கொண்டிருக்கின்றது இந்த பெட்டகம்.
அப்படி
அப்படி
மந்திரகிரி மலை பட்டணத்தை யார் ஆண்டு வர்றா தெரியுமா?
யாரம்மா ஆண்டு வருகிறார்?
ஆணையரசன் என்று சொல்லக்கூடிய மன்னன்
சரி,
ஆமா
திருத்தேவி என்று சொல்லக்கூடிய பெண்ணை திருமணம் செய்து இல்லறத்தை நல்லறமாக நடத்தி வருகின்றார்கள்.
செய்து ஆமா. ஆனாலும் அவளுக்கு ஒரு குறை இருக்கிறது,
என்ன குறை?
ஆமா, அவர்களுக்கு குறை, அதான் பெரிய குறை.
குழந்தை இல்லாத குறை ஒன்று. ம்,
இந்த குறை, இந்த கவலையினால இந்த
சரி.
ஆமா
திருத்தேவியானவள் அதாவது யமுனை ஆற்றிலே சென்று நீராடிவிட்டு
அம்மா
ஆமா
ஆண்டவன் ஆதி சிவபெருமானை நினைத்து வணங்குவது வழக்கம்.
சரிதான்.
ஆமா
இப்படி தினந்தோறும் வணங்கிட்டே இருந்த பாருங்க, ஒரு நாளைய தினத்திலே கங்கையிலே வந்து நீராடுறதுக்காக வர்றா.
அம்மா ஆ ஆமா, தோழிமார்கள் எல்லாம் அழைத்துக் கொண்டு வருகிறார்.
ஆமா, பதினாறு பேர் சுத்தி நிக்கிறாங்க.
ஆமா, பதினாறு பதினேழு பேர்ல நான் நினைச்சேன்.
இல்லையே பதினாறு.
அப்படியா?
ஆமா, ஒரு ஆளை காணல.
அப்படியா?
ஆமா ஆமா,
ஆமா. இப்படியாக தோழி பெண்கள் பிடை சூழவே வந்தாள்.
சரி,
அப்படி
வந்து நீராடி கொண்டிருக்கக்கூடிய சமயத்திலே பெட்டகம் இறந்து வருவதை கண்டாள்.
சமயத்திலே அம் தோழியை பார்த்து சொல்லுகிறார்.
தோழி பெண்களுக்கு தெரியாமல்
ம்,
ஆ
தந்திரமாக அந்த பெட்டகத்தை எடுத்தாள்.
அப்படி
முந்தானை சேரையினால் சேலையினால் மறைத்தாள்.
ஆமா
மறைத்து
தன்னுடைய வீட்டிற்கு கொண்டு வந்து ஆணியரச மன்னனுடைய முன்பிலே வைக்கின்றாள்.
ஆ
ஆமா, புதையல் இருக்குமா இருக்கும் அந்த பெட்டிக்குள்ள.
அம்மா
ஆமா, என்ன இருக்குது, எது இருந்தாலும் நமக்கு இறைவன் நமக்கு கொடுத்த வரப்பிரசாதமாக எடுத்துக்கொள்ள வேண்டியதுதான்.
ஆமா, சிவகாசி பட்டாசு இருந்தா தீபாவளிக்கு வெடிச்சிடலாம்.
முதல்ல உன் தலையில போட்டு வெடிக்கணும். ஆமாம், இப்படியாக தந்திரமாக திறந்து பார்க்க வேண்டும் என்று
சரி.
ஆமா,
அந்த ஆணையரச மன்னன் தந்திரமாக திறந்து பார்த்தா பாருங்க, அதுக்குள்ளே ஒரு அழகான ஆண் குழந்தை இருப்பதை கண்டான்.
அம்மா ம்,
அப்பா.
மட்டற்ற மகிழ்ச்சி.
அம்மா சந்தோஷப்படுறான்.
என்ன?
ஆமா,
ஒரு கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு கிடைச்சா எவ்வளவு சந்தோஷம் இருக்கும்.
பல்லு இல்லாதவனுக்கு பல்லு கிடைச்சா எப்படி இருக்கும்?
ஆமா
பல்லு கிடைச்சா தூக்கி எறிஞ்சிருவான்.
அப்படியா?
கண்ணு இல்லாதவனுக்கு கண்ணு கிடைச்சாதான் அவ்வளவு சந்தோஷப்படுவான்.
ஓஹோ.
ஆமாம், ரொம்ப சந்தோஷம். குழந்தை இல்லாம இருந்தவன் பாருங்க, ஆமாம், சந்தோஷம் கொண்டவனாக
ம், சரி
ஆமா,
இந்த குழந்தை கம்ச பாத்திரத்திலே வந்த தன்மையினால்
சரி
சரி.
கம்சன் என்று பெயர் சூட்டி நாளொரு மேனியும் பொழுதொரு வண்ணமுமாக வளர்த்து வருகின்றான்.
சொல்லி
அப்படி
அழகாகவே வளர்த்து வருகிறார்கள்.
ஆமாம், இவனுக்கு வயது என்ன ஆகுது தெரியுமா?
என்ன?
ஐந்து.
ம், ஐந்து.
ஐந்து வயது ஆயிடுச்சா?
ஆமா, ஐந்து வயதுல என்ன பண்ணுவாங்க?
என்ன சொல்லுவாங்க? பள்ளிக்கூடத்துல கொண்டு விடுவாங்க, குளத்துல கொண்டு விட மாட்டாங்க,
எந்த குடத்துல?
ஆமா, நீ குளத்திலே ஆத்துலேன்னு நினைச்சிடாத.
பாடசாலைக்கு கொண்டு விடுவாங்க.
ஓ, பாடசாலைக்கு கொண்டு விடுவாங்களா?
பாடசாலையில கொண்டு விட மாட்டாங்க, பாடசாலை.
ஆமா, திருவனந்தபுரத்துக்கு போட்டோம்.
உன்னை இப்ப ஊழப்பறையில கொண்டு விட்டுருவோம். அம்மா, அதாவது
நீ பாலாங்கோட்டைக்கு போயிடக்கூடாது,
அதாவது கல்வி கூடத்திலே சென்று கல்வி கற்ப கற்க அனுப்ப வேண்டும் என்பதற்காக கலாச்சாலைக்கு அனுப்பி விடுகின்றார்கள்.
சரி. ம், எப்படி படிக்க விடவனே படிக்க விட மாட்டான், சும்மா நோண்டிக்கிட்டே இருப்பான்.
அங்கே எப்படி படிக்கிறான் தெரியுமா? தானும் படிக்க மாட்டான், பக்கத்துல இருக்கிறவங்களையும் படிக்க விட மாட்டான்.
உள்ளி விட்டுறான்.
ஆமா
அவன் படிச்சாலும் இவன் புக்கத்துக்கு இறஞ்சிருவான்.
ஆமா
ஆமா
நீ நானே படிக்கல, நீ என்னத்துக்கு படிக்க?
ஆமா, எதுக்கு படிக்க?
ஆமா.
ம்,
வாத்தியார் ஆனா சொன்னா
இவன் ஆனா சொல்றான்.
ஆ ஆமா,
அப்படியா?
ம், ஆமா,
வாத்தியாருக்கு மேல படிக்கிறான் அவன்.
அவர் ஆனா சொன்னா ஏன்னான்னு கேக்குறாரு.
வாத்தியாருக்கு இவன்.
ஆமா, நியாயமான கேள்விதான் கேட்கறான்.
ஆமா,
ஆமா, இப்படியாக இந்த வாத்தியார் ஒரு பாப்பாரு, ரெண்டு நேரம் பாப்பாரு, திரும்ப திரும்ப அப்படி பண்ணிட்டு இருந்த கோபம் தானே வரும்.
சும்மா ஒருத்தர் சொன்னா கோவம் தானே வரும்.
வரும் வரும்.
அடே கம்சா, இவ்வளவு சேட்டை பண்றியடே, அதாவது உனக்கு தாய் யார் தந்தை யார் என்பது தெரியுமாடா?
அம்மா எனக்கு தாய் யார் தந்தையார் என்று தெரியும்.
தெரியுமே.
ஆமா, என் தாய் ஆணையரசன் திருதேவி தான்.
இல்லை இல்லை
அப்படின்னா அம்மா அவர்கள் தான் என் தாய்.
ஆனையரசன் திருதேவியா? அது உன்னுடைய தாய் கிடையாது.
அப்படின்னா என் தாய் யார் அம்மா?
ஆற்றிலே ஆற்றிலே மிதந்து வரக்கூடிய சருகை போன்ற உனக்கு இவ்வளவு சேட்டையா?
ஆ அப்படின்னா நான் ஒரு அனாதையா?
போடா.
ஆ
அப்போது மனதிலே நினைக்கின்றான் இந்த கம்சன், அப்படியானால் மந்திரகிரி மலைப்பட்டணம் நம்முடைய நாடு இல்லையா?
என்ன? ம்
ஆனையரசன் திருத்தேவி நம்முடைய தாய் தந்தை இல்லையா?
அம்மா
ஐயோ.
இனிமேல் நாமல் இங்கே இருந்தோமேயானால்
ஆனால்
ஆனால்
என் நம்மை வசையாகத்தான் பேசுவார்கள் என்று வாழ்வழிந்து மறுபதியில் மறுபதியில்
அப்படி பதியிலே
மறுபடியில்
வாழ்ந்த கம்சன் போயினானே போயினானே
போயினானே
வாழ்ந்தனப்பு மறுபடியில் மறுபடியில்
பதியிலே
மறுபதியில்
வாழ்த்த கம்சன் போயினானே போயினானே
போயினானே
தாழ்வு வந்து விளைந்ததினால் விளைந்ததினால்
தீனால்
அந்த சராசந்தன் நாடதிலே நாடதிலே
விழுந்ததினால்.
ஆசத்தை
வேளமுண்டு விளாங்கனை போ அவன் தத்த மனம் மிக சோர்ந்தா. இந்த மந்திரகிரி வெள்ளை பட்டணத்தை கடந்து சராசந்த மன்னன் வாழக்கூடிய நாட்டிற்கு வருகின்றான்.
சரி அம்மா, அது என்னாடு
ஆமா ஆமா, அங்க என்ன புதுமை நடக்குது?
அங்கே என்ன நடக்குது தெரியுமா?
என்ன
அதாவது வசுதேவர் என்று சொல்லக்கூடிய ஒரு அண்ணாவி,
அம்மா, பெரிய அண்ணாவி.
ஆமா
ஆமா, அங்கே இருக்கக்கூடிய சின்ன சிறுவர்களை எல்லாம் அழைத்துக் கொண்டு அவருக்கு தெரிந்த வீர விளையாட்டுகளை எல்லாம் கற்றுக் கொடுத்து கொண்டிருக்கின்றார்.
சரி அம்மா, இவன் ஒளிந்திருந்து பார்ப்பான்.
ஆமா, ரொம்ப தூரத்திலிருந்து தள்ளி இருந்து அப்படியே உத்து உத்து பார்த்தா பாருங்க.
ஆமா,
ம்
இது ஆமா, இவர் ஊருக்க பார்த்தார், ரெண்டு நேரம் பார்த்தாரு.
கள்ளனை போல இருந்து முழிக்கும்.
அம்மா
என்னடா இது, இந்த சின்ன பையன் இந்த வயசுல இப்படி ஆர்வமா பார்த்துட்டு இருக்கிறானே என்று அவனை பக்கத்திலே அழைத்தார்.
சும்மா இப்படி பார்த்துட்டே இருக்கானே.
அப்படி
அழைத்து, ஐயா,
அப்பா குழந்தாய், அதாவது நான் சொல்லிக் கொடுக்கக்கூடிய விளையாட்டை நீ இவ்வளவு உன்னிப்பாக பார்த்து கொண்டிருக்கின்றாயே, இந்த கலையை படிக்க வேண்டும் என்று உனக்கு ஆசையாக இருக்கின்றதா?
ஆமா, எனக்கு இந்த கலை படிக்க வேண்டும் என்று மிகவும் ஆசையாக இருக்கிறது.
ஆ
அப்படியா?
ஆகையானால் எனக்கு குருவுக்கு குருவாக வைக்க தட்சணை ஒன்றும் என் கையில் இல்லையே,
சும்மா இல்ல ஒரு ரூபாயாவது வைப்பா.
ஒரு ரூபாவும் என் கையில் இல்லை. நான் ஒரு அனாதை பிள்ளை.
அப்படியா?
வா குழந்தாய், நீ கவலைப்படாதே.
ம் ஆ ஆ
உனக்கு நான் இப்போது எனக்கு தெரிந்த வீர விளையாட்டுகளை கற்றுத் தருகின்றேன்.
சரி வாத்தியாரே.
உனக்கு எப்போது எனக்கு தட்சணை தரவே தர முடியுமோ
ஆ
ஆ
அந்த நேரத்திலே கூட நான் வாங்கிக் கொள்ளுகின்றேன்.
அப்பம் கொடுத்தா வாங்கிடுவீங்கல்ல?
ஆமா, வைத்தியரே கொடுக்கல வைத்தியரே.
அப்படின்னா அப்படின்னா நீங்க எல்லா வித்தையிலும் சொல்லித்தாருங்க வை வைத்தியரே.
ஆமா, முக்கியமா அந்த வாழ் வெட்ட சொல்லிதாங்க உங்களுக்கு தேவைப்படும்.
ஆமா, எனக்கு தேவைப்படுமா? நீ என்ன கொலை பண்ண போறன்னு தெரியுது. அதாவது தனக்கு தெரிந்த வீர விளையாட்டுகளை எல்லாம் கம்சனுக்கு கற்றுக் கொடுக்கின்றார்.
ஆ அப்படி.
சரிதான்.
நன்கு கற்று தேர்ச்சி பெற்றிருக்கின்றார்.
ஆமா.
இப்படி சில நாட்கள் கழிய
ஆ
ஆமா,
வடநாட்டிலே இருந்து வருகின்றான் ஒருவன்.
சிங்கமுகாசுரன்.
ஆமாம், சிங்கமுகாசுரன் என்று சொல்லக்கூடிய வீரன்.
அப்படி எப்படி?
அவன் எப்படி வர்றான் தெரியுமா? வந்து என்ன சொல்றான் தெரியுமா?
என்ன சொல்றான்?
ஆ
அடே சராசந்த மன்னனே,
அடே சராசந்தா,
ஆ ஆ
அதாவது உன்னுடைய நாட்டிலே நான் பெரிய வீரன், சண்டைக்கு வந்திருக்கின்றேன்.
அப்படியே பார்த்தாலே தெரியுது.
என்னோடு எதிர் சராசந்த மன்னன் அவன்கிட்ட சொன்னானாக்கா அப்படியா?
இல்ல எனக்கு தெரிஞ்சிட்டு. ஆமா.
அதாவது என்னோடு எதிர்த்து யாராவது சண்டைக்கு வந்து,
ஆ
ஆ
அல்லது இந்த நாட்டு மன்னனாக இருந்தாலும் சரிதான், என்னோடு சண்டையிட்டு வெற்றி பெற்று விட்டால் நான் இந்த நாட்டிற்கு அடிமை.
அப்படி. ஆ ஒரு
அப்படி இல்லை என்றால்
ஒருவேளை என்னை யாராலும் தோற்க வைக்க முடியவில்லை என்றால் இந்த
ஆ
ம்
நாடே எனக்கு அடிமை.
அப்படியா?
ஆமா
பாத்துருவோண்டா
ஆமா
என்று இவன் அப்படியே சூளுரைத்துக் கொண்டிருந்தான் பாருங்கள்.
ஆமா, இது யாருக்கு கேக்குது?
இவன் சராசந்த மன்னன் அறிந்தான்.
ஆமா, என்ன நினைக்கிறான்?
அப்போது மனதில் நினைக்கின்றான், இந்த சிங்கமுகாசுரனை கொல்றதெல்லாம் சாதாரண விஷயம் கிடையாது, சாதாரண விஷயம்.
ஆமா, நம் ஆமா, நம்ம இப்படி கையில வச்சு சுருட்டி மடக்கிறோம்.
ஆமா, அவனை ஒரு அடி அடிச்சு அந்த பக்கம் போய் சுருண்டு விழுந்து கிடப்பான்.
ஆ
அந்த போயிரும்.
ஆனால் இது இந்த தருணத்தை நாம தனக்கு சாதகமாக பயன்படுத்திக் கொள்ள வேண்டும்.
ஆ ஆமா, ஏன்னா நம்ம பிள்ளைக்கு எத்தனை இடத்துல மன்னார்குடியில எல்லாம் போய் பார்த்துட்டாங்க வந்திருக்கிறோம்.
ஆமா.
மன்னார்குடியில எல்லாம் பார்த்திருப்பீங்க,
ம்
மன்னார்குடியில, மதுரையில.
மருதையில எல்லாம் பார்த்திருப்பீங்க.
ஆமா.
ம்
ஆனால் ஒரு வீரனை கண்டுபிடிப்பதற்கு இதுதான் தக்க தருணம்.
ஆ ஆமா.
நமக்கு வரக்கூடிய மருமகன் நம்மை போல் வீரனாகவே இருக்க வேண்டும்.
சரியா?
அப்படி.
ஆகையினால் அதாவது இந்த சராசந்தமன் பறைசாற்றுகின்றான்.
ம் ஏராளமான வீரர்களை எல்லாம் அவனோட சண்டைக்கு அனுப்புறான்.
ஆமாம், அவன் பறைசாற்றுகிறான். எப்படி தெரியுமா?
எப்படி?
எதிர்த்து வந்த சிங்கமுகாசுரனோடு சண்டையிட்டு வெற்றி பெற்றவர்களுக்கு
ஆ சரி.
ஆ
என்னுடைய மகளை திருமணம் முடித்து கொடுக்கப்படும் என்று மற்ற அதாவது அங்கே இருந்தவர்கள் எல்லோருக்கும் தெரியப்படுத்துகின்றான்.
அப்படி.
ஆமா, என்ன ஒரு சுந்தரவல்லின்னு ஒரு பெண் உண்டு.
ம்
அப்படியா? அப்படியே தரை தரை அது என்ன தன்றா தன்றா போடுறான்.
ஆமா, கறி இறஞ்சிட்டானா?
தன்றா.
ஆமா, இந்த பறை ஓசையானது
சரி.
ஆமா,
நிறைய பேருக்கு காரத்துல கேட்டாங்க.
ஆமா
கேட்ட உடனே எல்லாரும் ஒளிச்சிட்டாங்க, பயந்துட்டாங்க.
எல்லோ எல்லோரும் ஓடி வந்து சண்டை போட்டாங்க.
ஆமா. அப்பதான் பெரிய வீரன் அல்லவா?
ஆனால் யாராலையுமே அவனை ஜெயிக்க முடியவில்லை.
அப்படி
ஜெயிக்கல.
கடைசியாக இந்த கம்சன் குருதேவர்கிட்ட வர்றான்.
ம் என்ன
குருதேவரே, இந்த சிங்கமுகாசுரனோடு நான் சண்டை போடட்டுமா?
சண்டை
போய் அப்பா
அவனை ச- சண்டை போட்டு நான் ஜெயிப்பேன். எதுக்கு தெரியுமா?
ஆ
அந்த சராசந்த மன்னனுடைய பொண்ணை நான் கல்யாணம் பண்றதுக்கு.
எதுக்கு
ஆமா, உனக்கு தான் அவ்வளவு வித்தைகள் நான் சொல்லி தந்திருக்கிறேன்.
நீ ஜெயிச்சுட்டு அப்பா உனக்கு கேக்கு வெட்டி கொண்டாடலாம்.
எனக்கு ஆசையுடுங்கள், ஆசையுடுங்கள் குருதேவரே.
நன்றாக சென்று வை பக்தா.
நன்றி நன்றி என்று குருதேவர் குருதேவருடைய ஆசியோடு
நன்றி நன்றி.
அப்படி
ஆமா
சராசந்த மன்னனுடைய அனுமதி பெற்று இந்த சிங்கமுகாசுரனும் கம்சனும் கடுமையாக சண்டையிட்டார்கள்.
சரிதான். ஆமா,
எதிர்த்து வந்த சிங்கமுகாசுரனை கொன்று விட்டான்.
அப்படி.
கொன்றுவிட்டு
இந்த சராசந்த மன்னன் தன்னுடைய மகளை திருமணம் முடித்துக் கொடுக்கின்றேன், உன்னுடைய ஊர் என்ன, பெயர் என்ன என்று கேட்டவுடனே,
சரி. அம்மா, என் என்னுடைய ஊரு வந்து அந்த மந்திரகிரி பட்டணம்.
ஆமா என்னுடைய ஆ ஆமா அம்மா பேரு?
என் அம்மா அப்பா பேரு ஆணையரசன் திருத்தேவி.
ஓஹோ அப்படியா?
இதுதான் எங்க ஊரு. ஆமா.
ஆமா. இந்த வார்த்தையை கேட்டான் கம்சராஜன்.
ம் சரி.
அதாவது உன்னுடைய தாய் தந்தை உன்னுடைய திருமணத்திற்கு வர வேண்டும் என்றவுடனே தூதுவனை விட்டு தாய் தந்தையரை அழைத்து வந்தார்கள்.
அம்மா
ஆமா,
சரிதான்.
இது உன்
தூதுவன் நீட்டோலையை கொண்டு கொடுக்கிறான்.
அங்க அங்கிருந்து இவங்க இங்க வந்தாச்சு. இது உங்களுடைய பிள்ளைதானே என்று கேட்டவுடனே கையில் இருந்த பேழையை கொண்டு அந்த சராசந்த மன்னனுடைய முன்பிலே வைத்தார் பாருங்கள்.
கேட்ட உடனே
அந்த பேழையிலே எழுதியிருக்கின்றது,
அம்மா ஒரு வாசகமானது.
ஆமா
வட மதுராபுரி பட்டணத்தை ஆண்டு வரக்கூடிய உக்கிரசேன மன்னனுடைய புத்திரன் என்ற வாசகம் இருந்தது.
சரி.
ஆமா, ரொம்ப சந்தோஷப்பட்டான்.
பேரரசு பிள்ளைதானே?
நம்மளா சிற்றரசன்.
ஆமா,
ஆம், அப்படியா?
ஆமா ஆமா, அதுதான் பேரரசு பிள்ளை.
சராசந்த மன்னனா? அதுவும் பேரரசு, இதுவும் பேரரசு தான்.
அப்படியே எல்லாம் ஒரே அரசு தானே?
எல்லாம் ஒரே அரசு தான், நாடுதான் வேற வேற.
நாடாவது வேற ஆயிட்டு இல்ல.
ஆமா.
அது போதும்.
இப்படியாக இந்த சிங் அதாவது கம்சனுக்கும் சராசந்த மன்னனுடைய மகளுக்கும் அழகான முறையிலே திருமணம் நடக்கின்றது.
சரி. அப்படி.
திருமணம் முடித்த சில நாட்கள் இருக்க இனிமேல் நம்முடைய சொந்த ஊராகிய வட மதுராபுரி பட்டணத்திற்கு செல்ல வேண்டும் என்று,
ஆமா. சரி.
ஆமா
அதாவது இந்த சராசந்த மன்னன் சில சீர்வரிசைகளை கம்சனுக்கு கொடுக்கின்றான்.
அம்மா
வாங்கிய சீர்வரிசைகளை எல்லாம் வாங்கி கொண்டு தன்னுடைய குருதேவரையும் அழைத்துக் கொண்டு படை பதாதிகளையும் அழைத்துக் கொண்டு தன் மனைவியோடு வட மதுராபுரி பட்டணத்திற்கு வருகின்றான்.
அழைத்துக்கொண்டு ஆமா அப்படி.
அங்கே வரக்கூடிய சமயத்திலே
ஆமா அங்
ஆ
ஆணையரச மன்னனும் திருத்தேவியும் ரொம்ப வயசு.
ஆமா, கிழவனும் கிழவியுமாக இருக்கிறாங்க.
அம்மா ரொம்ப வயசானவங்க.
அங்க இருந்தவங்க இவன் பார்த்தான் பாருங்க, அடே கிழட்டு முண்டங்களா, நான் சிறு வயதாக இருக்கக்கூடிய சமயத்திலே நான் உங்களுக்கு என்னடா பாவம் செய்தேன்?
ம் அடே சமயத்திலே அம்மா ஒரு
பச்சிலம் குழந்தை என்று கூட பார்க்காமல் என்னை ஆற்றிலே விட்டீர்களே.
ஒரு துளி பால் அமிர்தம் கூட தராமல் என்னை அனாதையாக விட்டுட்டீர்களே.
ஓ பலன் சரியில்லைப்பா, அதனாலதான் உன்னை நாடு கடத்தின அப்படி
ம்
யாரு சொன்னது அது?
அப்படி அப்படி நினைக்கிறான்.
இப்படியாக அதாவது இந்த சராசந்த மன்னனையும் அவருடைய மனைவி அந்த உக்கிரசேன மன்னனையும் சீதேவியுமாக சிறையிலே அடைத்து வைக்கின்றான்.
சரிதான்.
இப்படி சிறையிலே அடைத்து வைக்கிறான்.
ம்
அங்கே அரண்மனையிலே இருக்கின்றார்கள் இரண்டு பேர்கள். அது யாரு தெரியுமா?
ஆ யாரம்மா?
இந்த சராசந்த மன்னனுடைய பெரிய தந்தையாகிய
ஆ
ஆமா
தேவகராஜனுடைய பிள்ளைகள்.
அம்மா
அப்படி
இ- ஆமாம், தேவகி ரோகிணி என்று சொல்லக்கூடியவர்கள் இரண்டு பேர்கள் திருமண பக்குவத்திலே கல்யாணம், அதாவது அரண்மனையிலே இருக்கிறாங்க.
ரோகிணி.
ஆமா
சரிதான்.
இவர்களை என்ன செய்வது என்று பார்த்தார்.
ம்.
இவர்களும் திருமண வயது பக்குவத்திலே இருக்கிறாங்க.
ஆமா, நம்ம குருதேவருக்கு எந்த ஒரு தட்சணையுமே கொடுக்கல.
ஆமா, ரொம்ப வயசுதான் ஆகி போச்சு.
ஆமா, நம்ம குரு நம்ம குருதேவரம் பக்கத்துல இருக்கிறாரு.
ஆமா ஆமா.
இவ்வளவு நாளாகி தட்சணையும் கொடுக்கல, அவர் கல்யாணமும் பண்ணல.
ஆமா
ஆ
ஆகையினால் நம்முடைய தங்கையர்களை இவருக்கு திருமணம் முடித்து கொடுக்க வேண்டும் என்று இவர்களை திருமணம் முடித்து கொடுத்தான்.
என்று ரெண்டு பேருக்கும்.
ஆமாம், இரண்டு பேரையும் சராசந்தவன், அதாவது இந்த வசுதேவராகிய குருதேவருக்கு திருமணம் முடித்து கொடுக்கின்றான்.
சரிதான்.
கொடுத்து கொஞ்சம் இடத்தையும் சீதனமாக கொடுத்து
அப்படி.
அப்படி
இரண்டு பேர்களும் இரண்டு இடத்திலேயே வாழ்ந்து வருகின்றார்கள்.
ஆ
ஆமா.
இப்படி இருக்க இந்த கம்சனானவன் நாட்டை ஆட்சி புரிந்து வருகின்றான்.
சரி.
அப்படி
ஆமா
இப்படி ஆண்டு வரக்கூடிய சமயத்திலே கம்சன் இருக்கக்கூடிய நாட்டிலே மழை என்பதை பொழியாது.
சமயத்திலே அம்மா
ஆனால் குருதேவர் இருக்கிறார் பார்த்தீங்களா,
ஆமா
அம்மா
நல்லோருக்கு பெய்யும் மழை எல்லோருக்கும் என்று சொல்லுவது மாதிரி அங்கே லேசா தூறல் வருது.
சரி, சாரல் மழையானது அடிக்கிறது.
ஆமா, விவசாயிகளுக்கு ஏகப்பட்ட சந்தோஷம்.
ஆமா, அப்ப இங்க இருக்கிறது எல்லாமே நல்ல மக்கள் போல இருக்கு.
அண்ணே நான் வந்து கரும்பு நட போறேன்.
கரும்புட போறீங்களா? நாய்
ஆமா, நீங்க ஆ
விவசாயிகள் நினைக்கின்றார்கள், நம்முடைய நிலங்கள் எல்லாம் தரிசு நிலமாக இருந்தது,
என்ன?
அப்படி
ம்
இனிமேல் உழுது பண்படுத்தி பயிர் வகைகளை நட வேண்டும் என்று சில நஞ்சை புஞ்சை பயிர்களை நட்டார்கள் பாருங்கள்.
சரி. ஆ
பலன் கொடுக்கக்கூடிய பக்குவத்திலே கானமலை மிருகம் வந்து மிருகம்
சரி.
மிருகம் வந்து
வந்து
மிருகம் வந்து
பயிரை எல்லாம் அழைத்திடுமா அழைத்திடுமா
இடமா
காணமல்லை மிருகம் வந்து மிருகம் வந்து
மிருகம் வந்து
காண பயிர் அழித்திடுமா அழித்திடுமா
மதையானை இறங்கி வந்து வாழைகளை முறித்திடுமா. பார்த்தாரே குருதேவ, பார்த்தாரே குருதேவ, குருதேவ
குரு தெய்வ.
பரிதவித்து ஏதோ செய்தார்.
ஏது செய்தார்?
பலன் கொடுக்கக்கூடிய பக்குவத்திலே
சரி.
ஆமா.
காட்டிலே வாழக்கூடிய
ஆ
சரி.
சிங்கம், புலி, கரடி, புல்வாய் இப்படிப்பட்ட துஷ்ட மிருகங்கள் எல்லாம் வந்து அந்த பயிர்களை எல்லாம் அழித்து விட்டது.
ஆ வந்து ஆமா நாசப்படுத்தி விட்டது.
ஐயையோ.
ஆமாம், பார்த்தார்கள் விவசாயிகள்
என்ன?
ஆமா.
மனம் சஞ்சலப்பட்டவர்களாக மனவேதனையோடு அந்த கம்சனிடத்திலே வருகின்றார்கள்.
ம் ஆமா, மன்னரிடத்துல வந்து சொல்கிறார்கள், மன்னா,
என்ன சொல்றாங்க?
என்ன
என்ன?
நாங்களும் அந்த சாரல் மலையை அநேக பயிர்கள் விட்டோம் மன்னா.
ஐயோ,
துஷ்ட மிருகங்கள் எங்கள் பயிர்கள் எல்லாம் நாசமாகி போய்விட்டது மன்னா.
என்ன
அப்படியா?
நானும் பல லட்சம் போட்டு இந்த பயிர்கள் எல்லாம் விதைச்சேன்.
பல லட்சம் போட்டுட்டு இந்த பயிருக்கு எதுக்கு
ஆமா, ஏன் தெரியுமா பல லட்சம் எனக்கு ஆச்சு? நான் ஏலம் தோட்டம் போட்டேன்.
ஏ
ஏலம் தோட்டம் போட்டிய?
ஒரு சைடு ஏலந்தோட்டம் போட்டேன், ஒரு சைடு கடலை போட்டேன்.
ஏலம் வித்தா அவ்வளவு ஆகும். ஐயோ,
அப்படியா?
என் கடலை எல்லாம் மண்ணா போச்சு மண்ணா.
என்ன கடலை விவசாயி?
நான் வந்து நிலக்கடலை போட்டேன்.
நீங்க என்ன பயிர் போட்டீங்க?
நிலக்கடலையா?
உளுந்து போட்டு. நீங்க யார உளுந்து போட்டீங்க? அதாவது சில நஞ்சை புஞ்சை பயிர்களை நட்டிருந்தோம்.
ஆ
ஆமா.
பலன் கொடுக்கக்கூடிய பக்குவத்திலே கானகத்திலே வாழக்கூடிய துஷ்ட மிருகங்கள் வந்து அழித்து விட்டது என்றவுடனே சொல்லுகின்றான் இந்த கம்சன்,
சரி. ஆமா. என்ன?
என்ன என்ன
அப்பா விவசாயிகளே, நீங்கள் போங்க, உங்களுடைய கவலையை நான் தீர்த்து வைக்கின்றேன்.
ம் ம்
எங்களுக்கு நஷ்ட ஈடு ஏதாவது உண்டாமண்ணா?
நஷ்டஈடு தருவாங்கம்மா.
ஒரு இடம் கிடையாது, நீங்க போங்க என்று அவர்களை அனுப்பிவிட்டு.
ஆ.
எங்களுக்கு ஈடே கிடையாது.